அடடா தமிழா எடடா படை நீ அடிமை விலங்கை உடைத்தெறி, இடடா ஆணை கொடடா செந்நீர் இனத்தை காப்போம் நாள்குறி, நடடா களத்தே எடடா கைவாள் நடவுன் பகைவன் தலைவரி, தொடடா போரை விடடா கணைகள் சுடடா எழட்டும் தீப்பொறி, நீ சுடடா எழட்டும் தீப்பொறி. ஒன்னரை கோடி ரூபாய் பெருமான பொருள்களை யாழ்ப்பாணத்திற்கு, வவுனியாவிற்கு, மட்டக்களப்பிற்கு அனுப்புவதற்காக நாங்கள் தண்டிய பொருள்களை உலகம் பூராவும் போர் நடக்கிற இடங்களிலே செஞ்சிலுவை சங்கம் உள்ளே புகுந்து ரெண்டு பக்கங்களுக்கும் உதவி செய்யும். எந்த நாடும் இதுவரையில் செஞ்சிலுவை சங்கம் உள்ளே புகுவதற்கு அனுமதி மறுத்தது கிடையாது. ஆனால் நாங்கள் தண்டிய ஒன்னரை கோடி ரூபாய் பொருள்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கு இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை தடை விதித்தது. அந்த தடையை மீறி பொருள்களை கொண்டு போய் சேர்ப்போம் என்று நாகப்பட்டினம் கடலிலே ஒரு அணியும் ராமேஸ்வரம் கடலிலே ஒரு அணியும் களமிறங்கியது. ராமேஸ்வரம் கடலிலே களமிறங்கிய அணியில் நானும் இருந்தேன். அந்த அணியிலே இருந்தவர்கள் போவதற்கு ஒரு படகு கிடையாது. பிறகு பொருள்களை எப்படி கொண்டு போவது? எதிரே பார்த்தோம், கடற்படை படகுகள் மாத்திரம் இருந்தன. அது நம்முடையதுதானே, அந்த படகுகளிலே ஏறுவோம் என்று கடற்படை படகுகளிலே ஏறச் சொன்னோம். ஏறுவதற்கு பல பேர் போனார்கள். பெரிய போர் நடந்தது. கடற்படைக்கும் நமக்கும் நேவிக்கும் நமக்கும் சண்டை நடந்தது. நேவிக்காரன் சுடுவதாக துப்பாக்கி தூக்கி வந்தான். சுடடா சுடு என்று நெஞ்சை காட்டினார்கள். நிறைய பேர் அப்படி செய்து கொண்டிருந்த போது ரெண்டு மூன்று பேர் கடலிலேயே குதித்து அந்த படகிலே ஏறத் தொடங்கி விட்டார்கள். அப்படி உயிரையும் பொருட்படுத்தாமல் கடலில் குதித்து கடற்படையின் படகில் ஏறி தமிழர்களுடைய போர்க்குணத்தை வெளிப்படுத்தியவரும் இந்த நிகழ்வினுடைய தலைவரும் என் இனிய நண்பருமான குமரகுருபரன் அவர்களே.